மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரத்துக்கு வராரு. மகர ராசிக்கு ஏழாவது பாவகன் சொல்லக்கூடிய கலசரஸ்தானத்தில் உச்ச நிலையில் இருந்து மகர ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம் நாற்பத்தி ஏழு நாள். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசன் ஆயிடுவாங்க. அதே சந்தர்ப்ப சூழ்நிலை பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு விஷயம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் மகர ராசியாதிபதினு சொல்ல சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு வீடு கொடுத்து சனி பகவானையும் பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம் தானுங்க வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசாரம், அதிசார பயிற்சியில். அதே அதிசார பயிற்சி அன்று உங்களுடைய ராசியும் பார்க்கிறாரு குரு பகவான் தனகாரகன், உங்களுடைய ராசியாதிபதியும் பார்க்கிறாரு, உங்கள் ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த மனசில் இருக்கிற ஆசை பாசங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் நிறைவேறும். சொந்தமாக தொழில் செய்யணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப காலமாக இருந்ததுங்க, செய்ய முடியல. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது, இன்றைக்கி எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்துக்கிட்டு இருக்கு. இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னு சங்கடப்பட்டு இருக்கிற மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டம்ன்றது நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள், உங்களுக்கு நான் சேலஞ்சாக சொல்கிறேனுங்க. வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய மன ஆதங்கம் நீங்க போகுது, மன அழுத்தம் நீங்க போகுது. இந்த நாட்களுக்காக தான் இத்தனை நாள் நாம் கஷ்டப்பட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரபஞ்சம் நல்ல ஒரு செயல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி மட்டும் இருந்தால் போதாதுங்க, முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லுவாங்க. ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் பத்து பிள்ளைகள ஒரு பிள்ளை தான் முன்னுக்கு வருது. பத்து பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, இல்லை ஓடணுன்ற ஆர்வம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த உழைப்போட நேர காலங்களும் சாதகமாக இருக்கிறவங்க தான் சாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் செய்கிற வேலை தானே, சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரால் தான் சாதிக்க முடியுது. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்குன்ற விவரம் முழுமையாக சொல்லிடுறேனுங்க. கொடுத்த பணம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது குடுக்கல் வாங்கல், காசு பணம் கொடுத்துட்டேனுங்க வாங்க முடியல, அல்லது வாங்கிட்டேனுங்க கட்ட முடியல.
பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தருதுங்க. அதுபோக மண்மனையில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குதுங்க, ப்ராப்ளம் இருக்குதுங்க, பிரச்சனைகள் இருக்குதுங்க. வாங்கின இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, அல்லது கட்டண வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கிட முடியல. மண் மனை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த தருணத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், முயற்சி பண்ணுங்க. அதுபோக சுய தொழில், மகர ராசியில் பிறந்தவங்க சுய தொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அக்டோபர் மாதம் பதினெட்டு தேதிக்கு மேற்கொண்டு. இல்லை நான் ஆல்ரெடி செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அந்த வேலை ரொம்ப சங்கடமாக இருந்துக்கிட்டு இருக்குது, சம்பாரித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குதே தவிர சாதிக்கிற மாதிரி இல்லை, அதனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செய்யலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, வேறு வேலை தொடங்கலாமான்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேனுங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெரியாத தொழிலை தொடர்றதும் தப்பு, தெரிஞ்ச வேலையை விடுறதும் தப்புன்னு சொல்லுவாங்க. பல பழக்கப்பட்ட குதிரையிலேயே நம்ம பயணிக்காத போது பயணிக்க முடியலைன்னா பழக்கப்படாத குதிரையில் பயணிச்சிட முடியுமா? நேர காலங்கள் பாதகமாக இருந்தது, நீங்கள் செஞ்ச தொழிலும் ஆயிரம் சங்கடம் இருந்தது. அந்த தொழில் தான் உங்களுக்கு அடையாளமாக இருந்திருக்கும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இன்றைக்கி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு சம்மதமே கிடையாதுன்றது எனக்கு நல்லா புரியுதுங்க. இந்த அதிசார பயிற்சி காலகட்டத்தில் மாற்றங்களை அனுபவிச்சுக்கோங்க. இந்த மாறுதல் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொடுக்கும், வாழ்வாதாரத்துக்கும் மிகப்பெரிய மாறுதலாக இருக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல். அதுபோக ஒரு சிலர் இருக்காங்க, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்குதுங்க. பொதுவாக இந்த மகர ராசிக்காரங்க எப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசியில் ஏகப்பட்ட பேர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதுபோக வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பமெல்லாம் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக நேர காலங்கள் ஒன்று சாதகமாக இருந்ததுன்னா யாரை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சம் வச்சிருன்னு சொல்லுவாங்க. இந்த தருணத்தில் ஒரு மண்ணு மனம் உருவாக்கணுன்ற எண்ணம் இருந்தாலும் சரி, சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணங்கள் இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருந்தாலும் சரி, இல்லை குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் சரி, இந்த நேர காலங்களில் இந்த செயலெல்லாம் செஞ்சால் நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும், மாற்று கருத்து கிடையாது. இன்னும் சில பேர் இருக்காங்க, வாகனம் வாங்கணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப நேரம் இரு ரொம்ப நாளாக இருந்ததுங்க, வாங்க முடியலைங்க, கேட்டால் ஏழரை சனின்னு சொன்னாங்க. இந்த நேர காலங்கள் அதாவது வாகன தொழில் செய்கிற நண்பர்களுக்கு, அதாவது இரும்பு இயந்திரம் சம்மந்தப்பட்ட தொழிலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடியவர் தான் இரும்பு. அப்போ இரும்புக்கு அதிபதி சனி பகவான், தனகாரகன் சனி பகவானுக்கு வீடு கொடுத்துருக்கார்.
அப்போது குரு பகவான் அப்படின்றவர் தனகாரகன். சனி பகவானை பார்ப்பதும் சனி பகவானுடைய ராசியான உங்களை பார்ப்பதும் இதெல்லாமே நமக்கு சிறப்பு. இரும்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற நண்பர்களை, மிஷின் சார்ந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த நேரம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சார் உண்மைக்கா சார்? நூறு சதவீதம். இதில் இன்னொரு சமாச்சாரத்தையும் சொல்கிறேனுங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறேனுங்க, ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்கிறேனுங்க, ஒரு மல்லிகை கடை வச்சுருக்கிறேனுங்க, மனுஷன் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி மாடு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அது எப்படி சார் அப்படின்னா, உணவு சார்ந்த ஒரு கிரகம் செவ்வா, உங்கள் ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூழலில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் செவ்வாவை பார்ப்பதால் குருமங்கள யோகமாக ஏற்படுது. அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். அப்போது தனஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்க தனகாரகன் லாபஸ்தானத்தை பார்ப்பது நமக்கு சிறப்பு. இது எல்லாமே ஒன்று போல் நமக்கு கூடுது. இதனால் மகர ராசியில் பிறந்தவங்க ஜெயிக்கிறதுன்றது உறுதி. போக வேண்டிய இடத்துக்கு போகிறீங்க அப்படின்றது உறுதி. மாற்றங்கள் வரும்ன்றது உறுதி. இதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா என்ன எப்படின்றது ஒரு முறை பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதுபோக இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த அந்த தடைகளெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நூறு சதவீதம் சரியாகும். அனுபவித்து சொல்லுங்கள். இந்த பதிவு மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிடணும்னா வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. நம்மளுடைய ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். அதனால தான் முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் எல்லாமே ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தாங்க. உங்களுடைய கிரக நிலைகள் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும்னா அதுக்காக ஒரு சர்வீஸ் மைண்டில் இந்த மாதிரி ஒரு சாதக புத்தகத்தை செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இதை நான் செய்து கொடுக்கல, காலத்துக்கும் பேர் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு புத்தகம் செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. இது ஒருத்தருடைய சாதக நோட்டு. இந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய நோட்டெல்லாம் எந்த ஜோசிக்காரரும் உங்களுக்கு செய்து கொடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான ஆயுள் கால சாதக நோட்டாக இருக்கும். எல்லா தசை எல்லா புத்தியிலையும் வரக்கூடிய பலன்கள் இதில் விரிவாக விளக்கமாக இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.